ஜோதிடப்படி அந்த ஒருத்தன்னை கஷ்டப்படுவான் அப்படின்னு சர்வ நிச்சயமா இருந்தா முன்னெச்சரிக்க ராசி அதுக்கு முதல் கட்டம் ரெண்டரை வருஷம் ராசி ரெண்டரை வருஷம் அடுத்த கட்டம் ரெண்டரை வருஷம் மூணு ரெண்டரை ஏழரை இதுதான் ஏழரை பெரிய பெரிய பணக்காரன் பெரிய பெரிய விருதுகள் பெற்றவன் அவன்லாம் ஏழரை செனி வரும்போது வசந்த இருக்கிறான் அதையும் நான் பார்த்துக்கிறேன் ஒரு மனிதனுக்கு இருபத்தி மூணு வருஷத்துக்கு ஒரு ஏழரை செனி ஆரம்பம் ஆயிடும் அப்போ இவர்கள் பயந்தபடி பார்த்தா இருபத்தி மூணு வருஷம் தொடர்ந்து ஒருத்தர் நல்லா இருக்கிறது முடியாது கெட்டு போறதும் முடியாது ஒரு மாற்றம் ஏற்படும் தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யாது புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது நீ உனக்கு நல்ல தசை நடந்துச்சுன்னா ஏழரை செய்ய பயப்படாத நீ நல்லாவே இப்போ இப்ப ரஜினிகாந்த் இருக்கிறாரு அவரு எத்தனை வருஷமா இருக்கிறாரு கமலஹாசன் எத்தனை வருஷமா இருக்கு வருடங்கள் ஒருத்தர் தொடர்ந்து வேலை வேலை செய்யலையா எச நல்லா இருந்தா செய்யாது யாருக்குமே வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட காலஞான கோவர்தன சார் இணைந்து இருக்கிறாங்க அவங்க கிட்ட ஜோதிட ரீதியான கேள்விகளுக்கு பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வணக்கம் சார் வணக்கம் மக்கள் பாத்தீங்கன்னா ஏழரை சனிக்கும் அஷ்டமத்து சனிக்குமே ரொம்ப பயந்து எதுக்கு அப்படி பயப்படுறாங்கன்னு தெரியாது நல்லாவே பேசிட்டு இருப்பாங்க அந்த பீரியட்ல ரொம்ப அமைதியா இருப்பாங்க ஏன்னா ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அவங்க பயப்படுற அந்த பயம் வந்து சரியா சார் இல்ல தப்பா தப்பா அவங்க நினைச்சுக்கிறாங்க எங்களுக்கு அதை பத்தி வழக்கமா சொல்லுங்க சார் உண்மையிலேயே ஏழரை சனி அஷ்டம சனிக்கு மக்கள் ரொம்பதான் பயப்படுறாங்க இந்த ஏழரை வருஷம் அவன் படுற பாடு இருக்குது பயங்கரமா அவசப்படுவான் சாஸ்திரப்படி ஜோதிடப்படி அந்த ஏழரை ஒருத்தன் கஷ்டப்படுவான் அப்படின்னு சர்வ நிச்சயமா இருந்தா நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும் எல்லாத்தையும் அது கெடுக்குமா அந்த ஏழரை செயல் வந்தா எல்லாருமே அவசப்படுவாங்களா இல்ல படமாட்டாங்களா முதல்ல அங்கிருந்தே ஆரம்பிக்கும் அப்படி ஆறுன்னா ஏழரை சனியில் உயர்ந்தவர்கள் பல்லாயிரம் பேர் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க இப்போ ஏழரை சனின்னா என்ன ராசி அதுக்கு முதல் கட்டம் ரெண்டரை வருஷம் ராசி ரெண்டரை வருஷம் அடுத்த கட்டம் ரெண்டரை வருஷம் மூணு ரெண்டரை ஏழரை இதுதான் ஏழரை இந்த ஏழரை செனில ரொம்ப பயப்படுறாங்க இது எல்லோருக்கும் தீமை செய்யுமான்னு பார்க்கணும் இப்போ சாஸ்திரத்தை ஓரம் வச்சிரு ஜோசிய தள்ளி வச்சிடு எல்லாம் வேணாம் விட்டு உனக்கு ஜோசியுமே தெரியாதுப்பா வச்சுக்கோ உனக்கு வச்சுக்கோ நடைமுறையில நம்ம பாக்கிறோம் நல்லா பாக்குறோம் அவங்க வாழ்க்கையில அன்றாடம் நடக்கும் நிகழ்ச்சி வெளி உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமா தெரிய வரும் அவங்களை பத்தி நல்லா தெரியும் துறந்தார் போல் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் தொடர்ந்து நல்லா இருக்கிற மக்கள் எத்தனை பேர் கொஞ்சம் கம்மி தான் இருக்கிறாங்கல்ல கொஞ்சம் கம் கம்மியும் அதிகமாக இருக்கிறாங்கல்ல இருக்கிறாங்க அப்ப ஏழரை சனியை விட சனியை விட இவங்க ரொம்ப பலவாட்டங்களா இல்ல இல்ல அங்க என்னவோ சூட்சமும் இருக்கு அதான உண்மை புரியுது இப்போ பெரிய பெரிய பணக்காரன் பெரிய பெரிய விருதுகள் பெற்றவன் அவன்லாம் ஏழரை சனி வரும்போது வசந்திருக்கிறான் அதையும் நான் பாத்துக்கிறேன் ஏழரை சனி வரும்போது வசந்திருக்கிறோம் சரி சனி வந்து ஒரு சுற்று ராசி கட்ட பன்னெண்டு ராசியை சுற்றி முடிக்க முப்பது வருஷம் ஆகும் ஒரு மனிதனுக்கு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முதல ஏழரை சனி ஆரம்பம் ஆயிடும் அப்போ இவர்கள் பயந்தபடி பார்த்தா இருபத்தி மூணு வருஷம் தொடர்ந்து ஒருத்தர் நல்லா இருக்கிறது முடியாது அதை கெட்டு போறது முடியாது ஒரு மாற்றம் ஏற்படும் இதுதான் உண்மை இன்னொரு பழமொழி உண்டு ஜோதிட பழமொழி என்னன்னா முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் கிடையாது முப்பது வருஷம் கெட்டவனும் கிடையாது அதுவும் போய் இப்போ அவங்க பேர்லாம் நம்ம சொல்லக்கூடாது இருந்தாலும் திரை உலகில் ஐம்பது வருஷத்துக்கு மேலாக கோலோச்சியவரும் இருந்தார் இப்பொழுது கோல வச்சு கொண்டு இருப்பவரும் இருக்கிறார் அடுத்தடுத்து இருக்கிறார்கள் இது பெரிய அளவில் தெரிந்த ஒரு உதாரணம் வீட்டுல கஷ்டப்படாமே எத்தனையோ கணக்கா இருக்காங்க பிறந்தது முதல் இறக்கும் வரை கஷ்டப்படாதவரும் இருக்கிறார் இது எப்படி சாத்தியம் அவங்களுக்கு வரும் எல்லோருக்கும் வரும் பிறந்த மாந்தர் அனைவருக்கும் வரும் அவங்களையே பாதிக்கல இப்போ நம்ம கொஞ்சம் நல்ல விவரம் பார்த்தோம்னு சொன்னா திசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான் புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது இது ஜோதிட மொழி ஒருவனுக்கு திசை நன்றாக இருந்தால் ஏழரை ஒன்றுமே செய்யாது ஒருவனுக்கு திசை கெட்ட திசையாக இருந்தால் அவனை படுத்தும் கஷ்டப்படுத்தும் இதுதான் உண்மை அப்படி பார்க்கும்போது ஒருத்தருக்கு நல்ல தசை வரும்போது ஏழரை சனி வந்ததுன்னு சொன்னால் அவன் கஷ்டப்பட மாட்டான் சொல்ல போனால் உயர்வு அடைவான் இதுதான் உண்மை சரி ஒருத்த சில பேர் பார்க்குறோம் ஏழரை சனி வந்தது சொத்தெல்லாம் போச்சு ரொம்ப கஷ்டப்படுறான் சொல்கிறோம் அவனுக்கு கெட்ட தசை நடக்கும் ஆக இந்த ஏழரை சனி நல்லபடியாக வேலை செய்வதும் கெட்டபடியாக வேலை செய்வதும் அந்த பொறுத்து நல்ல திசை இல்ல ஏழரை சனி அஷ்டம சனி பயப்படாது உனக்கு எந்த திசை நடக்குதுன்னு பாரு உனக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லி கொடுத்துர்றாங்க லக்கணம் இருக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் மறைவிடங்கள் மூன்றாம் இடத்து திசை இப்ப ஒருத்தருக்கு மிதன லக்கணம் முடி மூன்றாம் இடத்து திசை சூரிய திசை ஒண்ணும் பண்ணாது ஆறாம் இடம் செவ்வாய் அந்த செவ்வாய் திசை படுத்தும் எட்டாம் இடம் சனி கெடுக்கும் ஆக இந்த மாதிரி திசைகள் நடந்தால் அப்ப ஏழரை சனி வந்தால் அவனுக்கு கஷ்டம் ஏழரை சனி இல்லாமல் இருந்தாலும் கஷ்டப்படுவான் அந்த திசைனால இது கூட கொஞ்சம் கஷ்டப்படுமா அதுதானே ஒழிய எல்லோரும் கஷ்டப்பட மாட்டார்கள் இத தெளிவா சாஸ்திரம் சொல்லுது படித்த பண்டிதர்கள் அத்தனை பேருக்கும் இது தெரியும் ஏன்னா அந்த சுலோகம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யாது புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது இந்த கோச்சாரம் தான் அந்த ஏழரை சனி அஷ்டமச்சனி எல்லாம் கோச்சாரங்கள் தான் எனவே நீ உனக்கு நல்ல தரிசனம் நடந்துச்சுன்னா ஏழரை செய்தி பயப்படாத நீ நல்லாவே இருப்ப இப்ப ஏழு சனி இருக்கிறவங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா இந்த விஷயத்துல இருந்து நீங்க வந்து உங்களுக்கு வர கெடுதல்ல இருந்து நீங்க தப்பிக்கலாம் அப்படின்னு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்ல சார் அது எந்த அளவுக்கு உண்மை சார் நான் ஒரு ஜோசியன் ஆனாலும் நம்புறது கடவுள் ஒன்ஸ் ரிட்டன் இஸ் ரிட்டன் தான் எழுதுனது எழுதுனது இந்த மாற்றம் கிடையாது ஆனா இது ஓரளவு உனக்கு நன்மை செய்யும் உதவி புரியும்னா எப்படின்னு சொன்னா உன் மனதில் அது ஏற்படுத்தும் அதை பற்றி உன் நினைப்பு ஏற்படுத்தும் ஒரு மாற்றம் ஒரு நம்பிக்கை நம்பிக்கைக்கு மிஞ்சிறது ஒண்ணு இல்லை நம்ம கூப்பிட்டுட்டோம் இதை செஞ்சுட்டோம் காப்பாத்த வேண்டாம் கடவுள்னா சரி ஆனா இதுக்கெல்லாம் அப்படி கேன்னது நான் என் அனுபவத்திலேயே பார்த்துக்கணுமா கல்யாணம் ஆகாது அப்படின்னு ஜாதகம் நாற்பது வருஷம் ஆச்சு இன்னும் கல்யாணம் கோவில் ஒரு கல்யாணம் இமாச்சலம் கைலாசம் அது இது எல்லா இடத்துக்கும் போய் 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 ஆச்சு ஐம்பத்தி மூணு வயசு ஆச்சு இன்னும் கல்யாணம் ஆகலை மேட்டுப்பாளையத்துல பிறந்தவரும் அப்போ இது இவ்வளவு பண்ணி என்ன ஆச்சு ஒண்ணுமே பாரிஸ்ல ஒரு பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா அங்க தடவை நாங்க போயிருந்தோம் துணி போட்டு தங்கிருப்பாங்க அதான் ஒருத்தர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா தொழிலுக்கும் சம்பந்தப்பட்டது ஒரு ரிக்சாக்காரங்க அந்த பேசிட்டு இருக்கும்போது ஆஹ் சார் உங்களுக்கு கல்யாணம் சார் ஆச்சு என்னாச்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு நான் கேட்டேன் என்ன பண்ணாதீங்களா ஒரு வார்த்தை கூப்பிட்டா குழந்தைங்க எல்லாம் வந்துச்சு என்ன ஒன்னு ரெண்டு மூணு அஞ்சு ஏழு வருஷம் ஆச்சு சார் குழந்தைங்களை எண்ணி அவன் கல்யாணம் ஏழு வருஷமா ஆச்சுன்னு சொன்னான் அவனுக்கு வந்துச்சு அதாவதுமா விதி விதிப்படிதான் எதுவுமே நடக்கும் சொல்லுவாங்க விதியை சொல்லுவாங்க அந்த விதியை மதியால் விடலாம் விதி உண்டா உண்டு மதி உண்டா உண்டு விதியும் உண்டு மதியும் உண்டு விதி என்ன செய்யும் ஒரு உதாரணம் சொல்றேன் நீ நடந்து போயிட்டு இருக்க ஒரு மாதிரி மயக்கா வருது என்னடா மயக்க வருது விதி மயங்கி உன்னை கீழே தள்ள வேண்டும் என்பது விதி ஒரு மாதிரி மயக்க அப்படியே இருந்தா அங்கிருந்து அப்படியே கீழே வந்து என்ன ஆகும்

துன்பம் குறையும் இது மதி அப்ப விதியும் வேண்டும் மதியும் வேண்டும் சும்மா உனக்கு ஏதாவது உதாரணம் வேணும்னா வல்லுவன பிடி திருவள்ளுவரை பிடிச்சா உனக்கு சகலமும் கிடைக்கும் என்ன சொல்லிருக்காரு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும் கூலி தரும் சொன்னாரு தீர்த்து வைக்கும் சொல்லு அதே வள்ளுவர் இன்னொரு குரல் சொல்லிக்கா தெரியுமா ஊழிர் பெருவழி யாவுல பிரிதொன்று சூழிடும் தான் முந்துரும் விதிய வெல்ல முடியாது நீ என்னதான் முயற்சி போனா உன்ன முந்திட்டு போயிடும் இது சொன்னவரும் வள்ளுவர் தான் ரெண்டுமே உண்மை அதனாலதான் அவர் அந்த பாட்டை சொன்னார் கூலி தரும் சொன்னார் அதனால வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை மாதிரி நானே செய்ய கூடாதியா நம்பிக்கையை இதுமே ஒரு தப்பான நம்பிக்கைன்னு சொன்னாலும் சொற்ப லாபத்தை தருகின்ற ஒரே காரணத்தால் அதை நாம் விட முடியாது விட முடியாது எனக்கு தெரிஞ்சு ஒரு நபர் ஒரு விஷயத்துல ரொம்ப கஷ்டப்பட்டார் ஒரு முறை ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு நான் கேட்டேன் என்ன சார் அத எப்படி சந்தோஷமா இருக்கு அவருக்கு அந்த ப்ராப்ளம் முடியலன்னு எனக்கு தெரியும் சொன்னாரு சார் திருத்தணிக்கு போனேன் சார் எங்க திருத்தணிக்கு போனேன் சார் அர்ச்சனை போனேன் சார் மனசு கவலையோ தான் இருந்துச்சு சார் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சார் தேங்காய் பத்து சார் பூ இருந்துச்சு சார் உடனே எனக்கு மனசுல ஒரு சந்தோஷம் வந்துச்சு சார் அப்படியே நினைச்சிருக்குது சார் எனக்கு என்ன நடக்கும்னு தோணுது சார் அந்த நன்மை ஏன் கெடுப்பானே சொல்லு இருந்தாலும் சார் விதி வந்து கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு இருக்கட்டுமா அதுக்கு பிறகும் அதையும் மீறி கொஞ்சம் உற்சாகத்தோடு நீ உழைச்சேன்னா சொற்ப நன்மை கிடைக்கும்ல அந்த சொற்ப நன்மையா கிடைக்கட்டுமே இருந்தாலும் என்டிங் வந்து நமக்கு என்ன நடக்கும் அதெல்லாம் தெரியல அது அந்த அளவுக்கு நீ தீபாவெல்லாம் போவ நம்ம ஏன் சட்டா சரி எந்த அளவுக்கு மங்களமா எந்த அளவுக்கு நல்லது செய்யறோம் எந்த அளவுக்கு கிடைக்குங்கிறத பாக்கணும் படிப்படியாவதான் விட்டுடுவோம் கொஞ்சம் நன்மையும் இருக்கு மனசு ஒருங்கிணைத்தல் வேறு வழியில சிந்திக்காம கொஞ்சம் சந்தோஷம் ஒரு நம்பிக்கை இதெல்லாம் அவசியம் தேவை அவசியம் தேவை இது பல நன்மைகளை செய்யும் அதனால இப்போ வந்து பரிகாரத்துக்கு நான் முழு ஆதரவு கொடுக்கலங்கிறது வந்து நான் இதுவரை கற்ற கல்வி பெற்ற அனுபவம் ஆனால் நடைமுறையில மக்களுக்கு வந்து எது நல்லது எது இருக்கணும் எப்படி இருந்தா நல்லது அந்த எண்ணத்துல சொல்றது பரிகாரம் இதுதான் என்னுடைய முடிவுமா சரிங்க சார் இப்ப அஷ்டமத்து சனினா அது எப்படி அது எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அது ஏழரை சனி அண்ணனா இது தம்பி அவ்வளவுதான் இது தனியா கோச்சாரம் தான் எல்லாமே கோச்சாரம் தான் சந்திர ராசிக்கு எட்டுல சந்திரம் தான் அஷ்டமத்து சனி அதனால இதெல்லாம் வந்து அதுவும் இதுவும் ஒண்ணுதான் இது ஏழரை வருஷம் அது ரெண்டரை வருஷம் அவ்வளவுதான் விஷயம் பெரிய பாதிப்பு வந்து அஷ்டமத்து சனியில வந்து எதுலயுமே வராது திசை நல்லா இருந்தா வராது ஓகே அதான் முக்கியம் தேச நல்லா என்ன வரும் இப்போ பேரையே சொல்லிடுற மாதிரி எம்ஜிஆர் ஆரம்ப காலத்துல இருந்தாரு அதுக்கப்புறம் அவருக்கு உயர்வு வந்துச்சு அந்த உயர்வு படிப்படியா கடைசி வரைக்கும் வந்துச்சு இல்ல ஆமா அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு முப்பது நாற்பது எல்லாம் தாண்டிதானே வந்துச்சு எப்படி இப்போ ரஜினிகாந்த் இருக்கிறாரு அவரு எத்தனை வருஷமா இருக்கிறாரு கமலஹாசன் எத்தனை வருஷமா இருக்கிறாரு எல்லாம் இருக்கு இதெல்லாம் நீ எல்லாம் ஜோஷம் பண்ணி பாக்கணுமா இத்தனை வருடங்கள் ஒருத்தர் தொடர்ந்து இருக்கிறாருன்னா ஏலட்சனி வேலை செய்யலையா திச நல்லா இருந்தா வேலை செய்யாது யாருக்குமே இந்த உண்மைய புரிஞ்சுக்கணும் இப்ப நாம வந்து சாஸ்திரம் சொன்னது இந்த சாதக அலங்காரம் விருகத் ஜாதகம் சாதக அலங்கம் இதெல்லாம் போகவே இல்ல ஒலிக்கி வச்சிரு பொன் கண் கொண்டு பார் உன் புத்தி கொண்டு பார் அது என்ன சொல்லுது என்ன காட்டுது அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை அப்படி நம்பித்தானே தீர்வு உறுதியான ஒரு நம்பிக்கையை எது ஏற்படுத்துமோ அதன் வழி சொல்றேன் இதெல்லாம் பாரு பாத்தீங்கன்னா உனக்கு என்னடா எப்படா இருக்காங்க ஒருவேளை சனியை விட இவங்களுக்கு பலம் அதிகமா இருக்கிறது வாய்ப்பே இல்லை எந்த கிரகத்தோட யாருக்கும் பலம் வந்துடாது அப்ப அவங்களுக்கு மட்டும் செய்யலைன்னா ஏன் தச நல்லா இருக்கு சரி கடைசியா அப்ப இத வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்குதா சொல்லிருக்குதான் ஒரு சுோகத்தில் சொல்லியிருக்குதே தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான் புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யான்னு சொல்லியிருக்க ஒழுங்கா படிச்சவன் ஏழரை சனிக்கும் பயப்பட மாட்டான் இதுதான் தெரியும்